இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய ஜோசபாத். இன்று நாம் நினைவு கூறும் ஜோசபாத் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு போலந்து நாட்டில் உள்ள வில்னா என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய குடும்பம் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய குடும்பம். அதனால் இவருடைய பெற்றோர் இவரை படிக்க அனுப்பாமல் போபோவிக் என்ற ஒரு வணிகரிடத்தில் வேலைக்கு அனுப்பி வைத்தார்கள். ஜோசபாத்தும் குடும்பத்தின் கஷ்டத்தை உணர்ந்து வேலை பார்த்து அதிலிருந்து கிடைத்த வருமானத்தை கொண்டு குடும்பத்திற்கு ஒத்தாசை புரிந்து வந்தார். இதற்கிடையில் ஜோசபாத்தின் முதலாளி அவருடைய நன்னடத்தையை கண்டு அவரிடத்திலேயே எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைத்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஒரே மகளையும் அவருக்கு மணமுடித்து கொடுக்க முடிவு செய்தார். ஆனால் ஜோசபாத்திற்கோ குருவாக மாற வேண்டும் என்ற விருப்பம் இருந்ததால் தன்னுடைய முதலாளி சொன்ன வார்த்தைகளுக்கு மறுப்பு சொல்லிவிட்டு தன்னுடைய இருபத்தி நான்கு வயதில் பசிலியாருடைய மடத்தில் சேர்ந்து குருத்துவ வாழ்விற்கு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு குருவானவராக அருட்பொழிவு செய்யப்பட்டார். ஜோசபாத் அற்புதமாக போதிக்கும் திறனை பெற்றிருந்தார். அதை கொண்டு அவர் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை வல்லமையோடு எடுத்துரைத்து வந்தார். இரு குழுக்களிடையே சுமூகமான உறவை ஏற்படுத்துவதில் இவர் வல்லவராக விளங்கினார். மேலும் புதிதாக பல துறவு மடங்களை உருவாக்கி இறைப்பணி செய்வோருடைய எண்ணிக்கை பெறுவதற்கும் காரணமாக இருந்தார். இதனால் இவருடைய புகழ் எங்கும் பரவியது. இவர் செய்து வந்த பணிகளை பற்றி கேள்விப்பட்ட திருத்தந்தை ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழாம் ஆண்டு இவரை ரஷ்யாவில் உள்ள லிப்ஸ்டேக் என்ற இடத்தில் ஆயராகவும் அதன் பின்னர் போலட்ஸ்கி நகரின் பேராயராகவும் உயர்த்தினார். இந்த பொறுப்புகளை எல்லாம் மிகவும் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட ஜோசபாத் இறைமக்கள் சமூகத்தை கட்டி எழுப்ப மிகவும் பாடுபட்டார். இவருடைய காலத்தில் மேற்கத்திய திரு அவைக்கும் கிழக்கிந்திய திரு அவைக்கும் இடையே கருத்து வேறுபாடும் பிரிவு இவருடைய காலத்தில் மேற்கத்திய திரு அவைக்கும் கிழக்கத்திய திரு அவைக்கும் இடையே கருத்து வேறுபாடும் பிரிவும் ஏற்பட்டிருந்தது. இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வினை கொண்டு வர நினைத்த ஜோசபாத் இரு தரப்பினரையும் சந்தித்து பேசினார். இவர் எடுத்த இந்த முயற்சிக்கு நிறைய பலன் கிடைத்தது. ஆனாலும் ஒரு சிலர் திருத்தந்தையின் கைக்கூலியாக இருந்து செயல்படுகிறார் என்று இவருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். இதனால் பிரச்சனை பெரிதானது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு நாள் கலகக்காரர்கள் இவரை பிடித்து கொன்று போட்டார்கள். பின்னர் இவருடைய உடலை டிவினா என்ற ஆற்றில் வீசி எறிந்தார்கள். இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆகவே தூய ஜோசபாத்தின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று நல்ல ஆயனாக இருந்து பணி செய்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் நாமும் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.